தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 3ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை முன்னிட்டு விருதுநகரில் உள்ள தனியார் உதவி பெறும் ஆண்கள் நடுநிலைப் பள்ளியில் வைத்து காமராஜர் சமூக அறக்கட்டளை செல் டிரஸ்ட் இணைந்து நடத்தும் மாபெரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அதிமுக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் கலந்து கொண்டு 13 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 50,000 மதிப்புள்ள இருசக்கர வாகனம், காது கேட்கும் கருவியை வழங்கினார். மேலும் 50 பயனாளிகளுக்கு வாக்கிங் ஸ்டிக் மற்றும் 10 கிலோ அரிசி பையை ஷெல் ட்ரஸ்ட் நிறுவனர் மகேந்திரன் வழங்கினார். மேலும் பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த நிகழ்வில் நிழல் அறக்கட்டளை, ஒளி பார்வையற்றோர் நல அறக்கட்டளையும் இணைந்து இந்த மருத்துவ முகாமினை நடத்தினர்.
இல்லாம 10 டாக்டரு 20 நர்ஸு அனுப்பி விட்டு இந்த இலவச மருத்துவ முகாமை நடத்திட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்துக்கள், நல்வணக்கங்கள். நீங்க அவங்க பாருங்க, இந்த மாதிரி இளைய மருத்துவர்கள், இளைய செவிலியர் ஒரு லீவ் நாள்ல நமக்காக உட்கார்ந்து இங்க குறைஞ்சது ஒரு 500 பேருக்கு இன்னைக்கு இலவச மருத்துவம் அளிக்கிறாங்கன்றது பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
கோடீஸ்வரர் கிடையாது. மற்றவங்களுக்கு வந்து எடுத்து எடுத்து வந்து செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் வந்து கோடீஸ்வரர்கள். அந்த வகையில இதுல வந்து இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை பெரிய மனிதர்களும் கோடீஸ்வரர்கள். நான் ஒண்ணு மட்டும் சொல்லி சுருக்கமா வந்து முடிக்கிறேன். ஔவையார் பாட்டை மட்டும் சொல்லி, ஔவையார் அப்பயே வந்து சொன்னது, ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதனியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாதினா ரெண்டு தான் சொன்னாங்க. ஜாதி வந்து ஆண் ஜாதி பெண் ஜாதி கிடையாது, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி கிடையாது. ஒரு ஜாதி கொடுக்கிற ஜாதி, இன்னொரு ஜாதி கொடுக்காத ஜாதி. கொடுக்காம கருமையா அவங்களே வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து தாழ்ந்த ஜாதி, இழிவான ஜாதி. இருக்கிறத எடுத்து மத்தவங்களுக்காக கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து உயர்ந்த ஜாதி அப்படின்னு வந்து அப்படின்னு ஔவையார் பாட்டி அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க.